Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. தானத்தின் மகத்துவம். ஓம் ஸ்ரீ சாய்பாபா சத்குரு சாய்நாதா, உங்களை சரணடைந்தவர்களின் நன்மைகளை கவனிக்கின்றீர்கள். வணங்கும் பக்தர்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கின்றீர்கள். சாயி என்று சொன்னவுடன் எல்லா கஷ்டங்களுக்கும் விடுதலை அளிக்கின்றீர்கள். தாராள மனப்பான்மையும் பக்தர்களை காப்பவரும் சரணடைந்தவர்களை நல்வழிப்படுத்துபவரும் நீங்களே. பக்தர்களுக்கு உதவி செய்வதில் உங்களை நீங்களே வாட்டிக்கொள்கின்றீர்கள். எல்லாம் அறிந்த தாங்களே மக்கள் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பதில் தேவர்களுக்கெல்லாம் தேவர்களாகின்றீர்கள். பாபாவின் சமையலும் விநியோகமும். வெவ்வேறு சாதனைகள் வெவ்வேறு காலத்தில் வகுக்கப்பட்டிருக்கின்றது. கிருதயாயுகத்திற்கு தபசும், திரேதாயுகத்திற்கு ஞானமும், துவாபரா யுகத்திற்கு யக்ஞம், கலியுகத்திற்கு தானமும் வகுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லா தர்மங்களிலும் சிறந்தது ஒருவருக்கு உணவளிப்பதே. பகலில் போஜனம் இல்லாவிடில் நமக்கு ரொம்பவும் களைப்பு ஏற்படுகின்றது. எல்லா ஜீவன்களுக்கும் அம்மாதிரியே ஆகும். இதை அறிந்து எவன் ஒரு நபருக்கு உணவளிக்கின்றானோ அவனே தர்மவான் ஆகின்றான். உணவே பிரம்மம். உணவிலிருந்தே எல்லா உயிர்களும் பிறக்கின்றன. ஒரு அதிதி வருவதாகில் அவருக்கு உணவளிப்பது நமது தலையாய கடமையாகும். ஐஸ்வர்யம் துணிமணிகள் கொடுப்பதில் பாகுபாடு தகுதி பார்த்தே கொடுக்க வேண்டும். ஆனால் உணவிற்கு பாகுபாடோ தகுதியோ பார்க்கக்கூடாது. யார் வந்தாலும் உணவளிக்க வேண்டும். நொண்டி, முடம், கண் குருடு உள்ளவர்களுக்கு முதலில் உணவளிக்க வேண்டும். பிறகு பக்தர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உணவு பரிமாற வேண்டும். மற்ற தானங்கள் உணவளிப்பது போல் பெரியதல்ல. பாபாவிற்கு வேண்டிய உணவு மிகவும் கொஞ்சம். அதையும் பிச்சை எடுத்தே சாப்பிட்டார். ஆனால் எல்லோருக்கும் உணவளிக்க வேண்டும் என்று நிச்சயித்துவிட்டால் வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் அவரே செய்து வந்தார். மற்றவர்களை எதிர்பார்க்கவும் மாட்டார், தொந்தரவும் செய்ய மாட்டார். முதலில் கடைக்கு சென்று எல்லா ஜாமான்களையும் வாங்கி மசூதிக்கு கொண்டு வருவார். ஆட்டுதல் அரைத்தல் எல்லாம் அவரே செய்வார். வெளிமுற்றத்தில் பெரிய அடுப்பை மூட்டி ஒரு பெரிய பாத்திரத்தை வைத்து அவராகவே தண்ணீர் ஊற்றுவார்.
இரண்டு வித பாத்திரங்கள் இருந்தன. ஒன்று ஐம்பது பேருக்கு உணவு தயாரிக்கும் பாத்திரம், இன்னொன்று நூறு பேருக்கு உணவு தயாரிக்கும் பெரிய பாத்திரம். சில சமயங்களில் சர்க்கரை பொங்கல் செய்வார். மற்றொரு சமயம் புலவு என்னும் மாமிச வகை கலந்து உணவு தயாரிப்பார். கொதிக்கும் அரிசியில் ரொட்டி துண்டுகளை நறுக்கி போடுவார். உணவை ருசியாக செய்வதற்கு எல்லாவித முயற்சியும் செய்வார். வெல்லம் கலந்த அன்பில் என்கின்ற பாயசமும் செய்வார். உணவோடு அதையும் பரிமாறி விடுவார். வெந்ததும் வேகாததும் பார்ப்பதற்கு தனது கைகளின் துணிகளை மடக்கிக் கொண்டு வெறும் கைகளை பானையில் விட்டு கொதிக்கும் சாதத்தை மேலும் கீழுமாக கிளறி விடுவார். ஒருவித துன்பமும் அவர் கைகளுக்கு ஏற்பட்டதில்லை. இவைகளை செய்து முடித்தவுடன் பாபா உணவை மசூதிக்கு எடுத்து வரச் செய்து பிறகு கொஞ்சம் மகள்சாபதிக்கும் தாத்தியா பாட்டிலுக்கும் கொடுத்துவிட்டு பிறகு எல்லோருக்கும் தன் கைகளினாலேயே வாரி வாரி கொடுத்து வயிறு நிறைய உண்ணச் செய்வார். நிஜமாகவே அப்போது பாபாவின் கையில் உணவளித்து சாப்பிட்டவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் ஆவார்கள். எல்லோருக்கும் பாபா ஒரே மாதிரியாக மாமிசம் கலந்த உணவும் காய்கறி உணவும் கொடுத்து உண்ணச் செய்தாரா என்று சந்தேகம் வரும். யாருக்கு மாமிசம் பழக்கமோ அவர்களுக்கே அதை கொடுத்தார். பழக்கம் இல்லாதவர்களை அதை தொட அனுமதிக்கவில்லை. சில சமயங்களில் பாபா சில வகையான சோதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார். ஒரு ஏகாதசி அன்று தாதா கேல்கரை கூப்பிட்டு சில ரூபாய்களை கொடுத்து கசாப்பு கடைக்கு அவரே நேரில் சென்று மாமிசம் வாங்கி வரும்படி சொன்னார். தாதா கேல்கர் வைதீக பிராமணர், வைதீக முறைப்படி அனுசரித்து வந்தவர். ஐஸ்வர்யமும் தானியமும் துணிகளும் ஒரு குருவிற்கு கொடுப்பதை விட அவர் சொல்படி கீழ்ப்படிந்து அவருக்கு பணிவிடை செய்வதே சிறந்த தட்சணையாகும் என்பதை தாதா கேல்கர் அறிவார். ஆகவே துளியும் முனமுகம் கோணாமல் கடைக்கு செல்வதற்கு தயாரானார். கிளம்புகின்ற சமயத்தில் பாபா அவரை கூப்பிட்டு அவர் பக்தியை மெச்சி ஆசீர்வதித்து யாரையாவது கடைக்கு அனுப்புமாறு சொன்னார். தாதா கேல்கர் தன் வேலைக்காரன் பாண்டுவை கடைக்கு அனுப்ப முயன்றார். மறுபடியும் பாபா பாண்டுவையும் கூப்பிட்டு மாமிசம் வாங்குவதையே அடியோடு நிறுத்திவிட்டார். இம்மாதிரியான விநியோகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரையில் நடந்து பிறகு நிறுத்தப்பட்டது. தாஸ்கனுவும் நானா சாந்தோக்கரும் கீர்த்தனையாலும் புகழ் பலத்தினாலும் பிரச்சாரம் செய்யவே நிறைய பக்தர்கள் ஷீரடிக்கு ஒவ்வொரு நாளும் வந்து குவிந்தனர். அது ஒரு பெரிய யாத்திரை ஸ்தலமாகவே மாறியது. ஆகவே பக்தர்கள் ஏராளமாக நிவேத்தியம் கொண்டு வர ஆரம்பித்தார்கள். இந்த நெய்வேத்தியத்தை பக்கிரிகளுக்கும் ஏழைகளுக்கும் விநியோகித்து மேலும் மிகுதியாகும்படியாக குவிந்தது. ஆரத்தி முடிந்தவுடன் பாபா எல்லா பக்தர்களையும் உதியும் ஆசீர்வாதமும் கொடுத்து அனுப்பிவிட்டார்.
பாபா மசூதியின் உள்ளே சென்று நடுவில் உட்கார இரண்டு வரிசைகளில் பக்தர்கள் உட்கார்வார்கள். பக்தர்கள் கொண்டு வந்த நிவேத்தியங்களை, அதாவது பூரி, போலி, சாஞ்சா, அரிசி சாதம் ஆகிய எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து பாபா எல்லா கடவுள்களுக்கும் நிவேத்தியம் படைத்து பிறகு வெளியே உள்ள ஏழைகளுக்கு ஒரு பாகத்தை அனுப்பி எல்லோருக்கும் வயிறு நிறைய கொடுக்கச் சொல்லுவார். பிறகு உள்ளே பக்தர்களுக்கு விநியோகிக்கச் சொல்லுவார். வரிசையாக உட்கார்ந்திருக்கும் பக்தர்களும் வயிறு நிறைய சாப்பிடுவார்கள். பாபா சாமாவையும் நிமோன்கரையும் நன்றாக பக்தர்களை கவனிக்கச் சொல்வார். அவர்களும் எல்லோரையும் நன்றாக உபசரித்தார்கள். அப்படி பாபாவால் கொடுக்கப்பட்ட பிரசாதம் ருசி மிக்கதாகவும் மனம் உள்ளதாகவும் வயிறு நிறைந்ததாகவும் இருந்தது. அவ்வாறு சாப்பிட்டவர்கள் எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள். நானா சாஹேப் தரிசனத்தை தவிர்த்தல். அவரவர் கற்பனைக்கு ஏற்றபடி பாபாவை சிலர் பிராமணன் என்றும் சிலர் முகமதியர் என்றும் சொல்வார்கள். பாபா எங்கு பிறந்தார், எப்பொழுது பிறந்தார், எந்த மதத்தை சேர்ந்தவர் என்று யாருக்கும் தெரியாது. அவ்வாறு அவர் முகமதியராக இருந்திருந்தால் எப்படி துணியை வளர்த்து வருவார்? துளசி பிருந்தாவன் எப்படி இருக்க முடியும்? பஜனை செய்வதும் மணி அடிப்பதும் வாத்திய கோஷங்கள் முழங்குவதும் ஹிந்து வழக்கப்படி பூஜை புரிதலும் எப்படி நடத்த முடியும்? முகமதியனாக இருந்திருந்தால் அவர் காது எப்படி குத்திருக்க முடியும்? ஹிந்து கோயில்களுக்கு பழுது பார்க்க பணம் செலவிட முடியுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக இந்து கோயில்களுக்கும் தெய்வங்களுக்கும் ஒரு சின்ன அவமானத்தை சொல்லையும் தாளமாட்டார். ஒரு சமயம் நானா சாந்தோக்கர் அவருடைய உறவினருடன் சீரடிக்கு வந்தார். மசூதிக்கு சென்று பாபாவிடம் வணங்கி உட்கார்ந்தார். பாபாவிற்கு உடனே கோபம் வந்து நானா சாந்தோக்கரிடம், இவ்வளவு நாள் பழகியும் நீ ஏன் இப்படி நடந்து கொள்கின்றாய் என்று கேட்டார். நானாவிற்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. பாபாவிடம் புரியும்படியாக சொல்ல வேண்டினார். கோபர்காவனில் இருந்து சீரடிக்கு எந்த வழியாக வந்தாய் என்று பாபா கேட்டவுடன் நானாவிற்கு தான் செய்த தவறு புரிந்துவிட்டது. எப்பொழுதும் சீரடிக்கு வந்தாலும் கோதாவரி நதிக்கரையில் இருக்கும் தத்தர் கோவிலுக்கு சென்று வணங்கிய பிறகே ஷீரடிக்கு வருவார். இந்த தடவை நேரம் இல்லாததினால் தன் உறவினருடன் நேராக சீரடிக்கு வந்து சேர்ந்தார். ஆக பாபா இதை ஞான திருஷ்டியால் அறிந்தே நானாவை கோபித்துக் கொண்டார். நானா தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு பாபாவிடம் தன் காலில் ஒரு பெரிய முள் குத்தி விட்டதாக சொன்னார். பாபா அதுவே அவருக்கு கொடுக்கப்பட்ட சிறிய தண்டனை என்றும் இனி தத்தரை வணங்கிய பிறகே சீரடிக்கு வருமாறு பணித்தார்.
மோர் பிரசாதம். ஒரு சமயம் ஹேமத் பந்த் வயிறு புடைக்க சாப்பிட்டுவிட்டு பாபாவை பார்த்தபோது ஒரு டம்ளர் நிறைய மோரை பாபா ஹேமத் பந்திடம் நீட்டினார். அதனுடைய வெள்ளையான தோற்றமும் சாப்பிட வேண்டும் போல வாசனையாகவும் இருந்தது. ஆனால் வயிற்றில் இடமில்லையே என்று ஹேமத் பந்த் பயந்தார். எப்படி இருந்தாலும் ஒரு முழுங்கு சாப்பிட்டார். நல்ல ருசியாக இருந்தது. பாபா சொன்னார், எல்லாவற்றையும் குடி, இனி இம்மாதிரியான சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்காது என்று சொன்னார். அம்மாதிரியாகவே குடித்தார். பாபா சொன்னபடியே திரும்பவும் அவருக்கு அம்மாதிரியான மோர் பாபாவிடமிருந்து கிடைக்கவில்லை. ஏனென்றால் இது நடந்த சீக்கிரத்தில் பாபா மகா சமாதி அடைந்து விட்டார். இப்பொழுதும் நாம் ஹேமத் பந்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் சாப்பிட்டது ஒரு டம்ளர் மோர். ஆனால் நமக்கு ஏராளமாக லீலைகளை அதி அற்புதமாக உணர்த்தி இருக்கிறார். ஆக நாமும் இந்த லீலைகளை பருகி மெய்மறந்திருப்போமாக. காகா சாஹேப் தீட்சிதர் ஒரு சமயம் சங்கர் ராவுடன் சீரடியில் தங்கியிருந்தார். பாபா சங்கர் ராவை பதினைந்து ரூபாய் தட்சணை கேட்டார். அவரிடம் பணம் இல்லை. ஆனால் வாயை திறந்து ஒன்றும் சொல்லாமல் விடுதிக்கு திரும்பிவிட்டார். மறுபடியும் மசூதிக்கு சென்றபோது சங்கர் ராவை முப்பத்தி ரெண்டு ரூபாய் பாபா தட்சணை கேட்டார். மிகவும் வெக்கத்துடன் திரும்பிவிட்டார். தீட்சிதர் சங்கர் ராவை பார்த்து சிரித்துக்கொண்டே பாபாவிடம், உன்னிடத்தில் பணம் இல்லை என்று சொல்லுவதுதானே, மௌனமாக இருக்கவே மறுபடியும் மறுபடியும் உன்னை தட்சணை கேட்கிறார் என்றார். சங்கர் ராவ் இவ்வாறே செய்வதாக தீர்மானித்து மசூதிக்கு சென்றார். இப்பொழுது பாபா அறுபத்தி நாலு ரூபாய் தட்சணையாக கேட்டார். தீட்சிதர் உடனே என்னிடம் அவ்வளவு பெரிய தொகை இல்லை என்று பதிலளித்தார். அப்படியானால் என்ன, ஜனங்களிடமிருந்து சேகரித்து கொடு என்றார். இதன் அர்த்தம் அப்பொழுது புரியவில்லை. சில நாள் கழித்து பாபா உடம்பு அசௌகரியம் அடைந்த போது ஒரு சப்தகம் ஏற்படுத்தி பணம் வசூலிக்க சங்கர் ராவுக்கு கடிதம் வந்தது. அம்மாதிரியாக வசூலித்ததில் சரியாக அறுபத்தி நாலு ரூபாய் வசூலாயிற்று. ஆக முன்கூட்டியே பாபா நடக்கப் போவதை அறிவித்துவிட்டார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். இவ்வத்தியாயத்தின் உட்கருத்து: என்னை வணங்குவதால் இகபர சௌபாகியம் கிடைக்கிறது. நீங்கள் உண்மையான இயற்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் அடைகின்றீர்கள். எனவே எவரொருவர் சுபீட்சத்தை பெற விரும்புகிறாரோ அவர் என் லீலைகளையும் கதைகளையும் பக்தியுடன் கேட்க வேண்டும். அவைகளை தியானம் செய்ய வேண்டும். இவைகளை செய்வாரேயானால் வாழ்க்கையின் லட்சியத்தை சுலபமாக அடைந்து பேரானந்தம் பெறுவர். நான் இறந்துவிட்ட போதிலும் என்னை நம்புங்கள். சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும். என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களிடம் எனது சமாதியும் பேசும்.
நான் உங்களிடத்து இல்லை என்பதற்காக கவலை கொள்ளாதீர்கள். எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விசாரிப்பதை விவாதிப்பதை கேட்பீர்கள். என்னையே எப்போதும் நினைவு கூறுங்கள். உள்ளம் உயிர் இவற்றால் என்னை நம்புங்கள். உடனே நீங்கள் மிகுந்த பயனை அடைவீர்கள் என்றார் பாபா. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.